Hi friends, welcome to Lithi's Photobucket. நான் ரீசெண்டாக வீட்டிலேயே parotta செஞ்சுருந்தேங்க. எப்படி இருந்துச்சோ அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஸோ வாங்க பார்த்துடலாம் எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி பண்ணியிருந்தேன்றதை பார்த்துடலாம். ஸோ அதுக்காக நான் முதல்ல 2 முட்டை எடுத்திருக்கேன். முட்டை சேர்க்காமலும் கூட நம்ம செய்யலாம். ஆனாலும் முட்டை சேர்த்துருந்தா தான் அதில் ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. ஸோ சேர்த்தாச்சு. அது கூடயே 2 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துருக்கேன் நான். பால் சேர்த்ததுக்கு பின்னாடி கொஞ்சமாக சர்க்கரை சேர்க்க போகிறோங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, அந்த டேஸ்ட்டுக்காக. சர்க்கரை வந்துட்டு எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா வெள்ளை வெள்ளையேன்னு வரக்கூடாது பாருங்கள் parotta, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரௌனிஷாக இருந்தால் தானேங்க சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சர்க்கரையும் உப்பு வந்து நமக்கு டேஸ்ட் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. ஸோ எல்லாத்தையும் கலந்து சூப்பராக விஸ்க் பண்ணிடலாம். அப்படியே கலக்கு கலக்குன்னு பண்ணிட்டோன்னு வைங்களேன், முட்டை கலவை நமக்கு ரெடி ஆயிருங்க. முட்டை கலவை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே நம்ம மாவை அள்ளி கொட்டி கலந்துடலாம். பட் கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும் பாருங்கள். அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கிறோம். இந்த இடத்துல நான் தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டேன். நீங்கள் தேவைக்கேற்ப பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்த முக்கியமான இன்க்ரீடியன்ட் இந்த மைதா தாங்க. இந்த மைதா வந்துட்டு நான் இது செய்யணுங்கிறதுக்காக வாங்கவே கிடையாதுங்க. ஏற்கனவே இருந்துச்சு. பானிபூரி செய்யும்போது தேவையாக இருந்ததுனால யூஸ் பண்ணியிருந்தேன். மிச்சம் இருந்த மாவு தாங்க இந்த மாதிரி parotta செய்ய போகிறேன் நான். இது அரை கிலோ பேக்கெட்டு. அரை கிலோ பேக்கெட்டில் நான் போட்டதில் எத்தனை வந்திருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த படத்தை பார்த்து தாங்க ஏமாந்து போனேன். இதை நம்ம பார்த்துட்டோன்னு வைங்களேன், நமக்குள்ளே கண்டிப்பாக ஒரு கிரேவிங் வந்துடும். அதை வந்துட்டு parotta சாப்பிட்டா மட்டும் தான் சரி பண்ண முடியும். ஸோ அதுக்காக தாங்க இவ்வளோ வேலையும் பார்த்துட்ருக்கேன். இதுக்கு நம்ம கடையில் போய் அழகாக ஒரு 20 ரூபா கொடுத்தாலே parotta கிடைக்குமே அப்படின்னு யோசிக்கிறீங்க. எனக்கு புரியுது. வீட்டில் இந்த மாவு வேஸ்ட்டாக போயிடுங்க, அதுக்காக வேண்டி தான் பண்ணிகிட்ருக்கேன். இயர்லி ஒன்ஸ் எப்படியாவது இப்படி ஒன்று நடந்துடும். ஸோ நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 தடவை parotta செய்திருக்கேன் எங்கள் வீட்டில். இது 6வது தடவைன்னு நினைக்கிறேன் நான். இதுக்கு நிறைய எண்ணெய் தாங்க தேவை. ஸோ நிறைய எண்ணெய் போட்டு தாங்க நம்ம சமைக்கிற மாதிரி இருக்கும். எண்ணெயும் மைதா ரெண்டுமே அன்ஹெல்தி தான். நான் ஒத்துக்கிறேங்க.
அன்ஹெல்தின்னு தெரிஞ்சாலுமே மனசுக்கு வந்து புரியலை. ஸோ அதனால் வந்துட்டு நான் ஒரு 15 நாளுக்கு ஒரு தடவை எப்படினாலும் parotta வாங்கி சாப்பிட்ருவேன். எனக்கு அது ஓகேயாக தான் படுது. நான் சாப்பிட தாங்க செய்கிறேன். ஸோ முதல்ல நான் வந்துட்டு எடுத்து எண்ணெயெல்லாம் ஊற்றி பெரட்டிலாம் வச்சுட்டோம் இல்லைங்களா. இப்போ அதை வந்து நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு விட்டுறணும். இந்த சப்பாத்தி மாவெல்லாம் பிணையிறோம் பாருங்கள், அது மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு திரும்ப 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 எண்ணெயை ஊற்றி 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 நம்ம வந்துட்டு அப்படியே ஊற வச்சுருக்க போகிறோம். ஒரு 1 ஹவர் 1 ஹவராக நீங்கள் வச்சாலும் சரி, அரை மணி நேரம் அரை மணி நேரமாக வச்சாலும் சரி, நம்ம விருப்பம்தான். எக்ஸ்ட்ரா டைம் வந்து நம்ம ஊற விட்டுட்டோம் அப்படின்னா அது நல்லாவே சாஃப்டாக கிடைக்கும். ஒரு ஈர துணியை வச்சு அதை மூடி போட்டு நான் வச்சிடுறேங்க அரை மணி நேரத்துக்கு. 1 ஹவர் கூட வைக்கலாம், எல்லாம் அவங்கவுங்க விருப்பம்தான். நான் அரை மணி நேரம் வச்சுருந்துட்டு எடுத்தாச்சுங்க. இதுக்கப்புறம் இந்த மாவை எடுத்து வச்சு திரும்பவும் மேற்கொண்டு எண்ணெயை தாங்க ஊற்ற போகிறோம். ஆமாம், எண்ணெய் நிறைய ஊற்றிட்டு நல்லா பிணைஞ்சு விட போகிறோம். பிணைஞ்சு விடவும் அது கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும் நமக்கு, அதுக்காக தான். நான் செய்கிற மெத்தடு தான் கரெக்டானு பார்த்தீங்கன்னா சத்தியமாக இல்லைங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி செய்கிறேன், அவ்வளோதான். ஸோ எங்கள் அம்மா வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலேஜில் கேஷியராக வேலை பார்த்தாங்க. அங்கே வந்துட்டு இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு எனக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அவங்களும் இது மாதிரி தான் செய்வாங்க. அதை பார்த்து தான் நான் இந்த மாதிரி செய்கிறத கற்றுக்கிட்டேன் நான். ஸோ என்ன கேட்டால் parotta செய்கிறது ரொம்பவே ஈஸி. ஆனால் அதை நம்ம அடிப்போம் பார்த்தீங்களா, அது கஷ்டம். அதுக்கடுத்து எண்ணெயிலையும் அந்த ஹீட்லேயும் நின்றுக்கிட்டே செய்யணும் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்பவே கஷ்டங்க. ரொம்ப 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 கஷ்டம். ஸோ இந்த ரெண்டு விஷயந்தாங்க இதில் மேஜரான ஒரு விஷயம்னு நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் எல்லாருக்குமே parotta செய்கிறது எப்படின்னு தெரிஞ்சிருக்கோங்க. நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு காட்டுறேன், அவ்வளோதான். மறுபடியும் நம்ம வந்து அரை மணி நேரம் போட்டு எடுத்ததை திரும்ப ஒரு 1 ஹவர் ஊற வச்சு எடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் சாயங்காலம் 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேங்க. நாங்கள் நைட்டுக்கு ஒரு 6-7 மணிக்கிட்ட நைட் சாப்பாடு சாப்பிட்ருவோம். அதுக்கு கரெக்டாக இது டைம் செட் ஆயிருன்றதுனால நான் அந்த டயத்தை எடுத்துக்கிட்டேன் நான். ஸோ உருட்டை உருட்டையாக போட்டு இந்த மாதிரி வச்சாச்சு அழகாக. கையாலேயே நல்லா அதை தேய்ச்சி கொடுக்க போகிறேன் நான். நல்லா கொஞ்சம் பெருசாகிற அளவுக்கு கொஞ்சம் தேய்ச்சி தேய்ச்சி எடுக்க போகிறேன். நடு நல்லா ஓட்டை வரும் தான், கிழிஞ்சு வரும் தான், பிரச்சனையே இல்லை.
ஓட்டை எதுவுமே வராமல் இருக்கணும்னா நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றணும். நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன், பட் கடைகளில் ஊற்றுற அளவுக்கு ஊற்றுறதுக்கு எனக்கு மனசு வரலைங்க. அதனால் நான் கொஞ்சம் கம்மி பண்ணி ஊற்றிருக்கேன். அதனால் இந்த ஓட்டையெல்லாம் வரத்தான் செய்யும். நான் ரொம்ப சிம்பிளாகவே அதை தேய்ச்சி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக சுருட்டி வச்சுட்டேங்க. பண்ணலாம், லேயர்ஸ் லேயர்ஸாக நிறைய வரணும் அப்படின்னா அழகாக இந்த மாதிரி விரித்து தேய்ச்சிட்டு அப்புறம் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து மறுபடியும் தேய்ச்சி மறுபடியும் கட் பண்ணி மறுபடியும் தேய்ச்சி பண்ணணும்னு வைங்களேன், சூப்பராக லேயர்ஸாக வரும். பட் எனக்கு அவ்வளோ பொறுமை கிடையாது, அவ்வளோ நேரம் உட்காந்து என்னால் செய்யவும் முடியாது. அதனால் வெறுமனே தேய்ச்சிட்டு 4 அடியை போட்டு அதுக்கப்புறம் சுருட்டி இந்த மாதிரி வச்சுட்டேங்க. குட்டி குட்டியாக நம்ம சுருட்டி வச்சுருக்க இந்த புரோட்டாவை பெருசாக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. தவாவில் சூடு பண்ணி போட்டு எடுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஸோ கையாலே இப்படி அமுக்கிட்டேங்க. அமுங்கிட்டதும் இந்த மாதிரி ஒரு அளவில் ஒரு சைஸாக வந்துடும். நமக்கு வேணுன்ற அளவுக்கு தேய்ச்சிக்கலாம். நான் வந்து ஒரு லிமிட்டாக தான் தேய்ச்சிருக்கேன். ரொம்ப மெல்லிசாக பண்ணுறது எனக்கு பிடிக்காது. அதனால் நான் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்திருக்கேன். கையால் தாங்க பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தவாவை சூடு பண்ணியாச்சு. எண்ணெய் வந்துட்டு தவாவில் ஒரு லெவலில் தான் எண்ணெய் தேய்ச்சிருக்கேன். நான் ரொம்ப அப்படியே மிதக்கிற அளவுக்குலாம் எண்ணெயை ஊற்றவே இல்லை. நம்ம வீட்டில் செய்கிறோம் இல்லையா, அதனால் அதை பொறுமையாக திருப்பி திருப்பி போட்டு திரும்ப திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை தடவி தடவி மேலே லைட்டாக ஊற்றி ஊற்றி எடுத்துட்டோன்னு வைங்களேன், நல்லா கொஞ்சம் க்ரன்ச்சியான parotta நமக்கு கிடைச்சிரும். இது வந்துட்டு ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாம். parotta சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தால் ரொம்ப நேரம் ஆகுன்ற காரணத்தினால ரெண்டு ரெண்டாக போட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் என்ன சைஸில் போட்டிருக்கேன்றது. எனக்கு தெரிஞ்சது ரெகுலர் சைஸ் தான். குட்டி குட்டியாகவும் இப்போ நிறைய கடைகளில் வருது, சின்ன சின்னதாக வருது. நான் போட்டிருக்கிறது ரெகுலர் சைஸ் parotta தான். புரோட்டானாலே விருதுநகர், குற்றாலம், தென்காசி, முக்கியமாக நம்ம மதுரைங்க. ஸோ இந்த ஏரியாஸ் எல்லாத்துலேயுமே parotta நல்லாயிருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் பர்சனலாக சாப்பிட்டது மதுரையிலையும் சென்னையில் மட்டும்தாங்க. இதை தாண்டி வேறு எங்கெல்லாம் parotta சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டில் கிடைக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். புரோட்டாவை போட்டு எடுத்த உடனே நான் அடிக்க கிடையாதுங்க. எல்லாத்தையும் முதல்ல ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். கிட்டத்தட்ட 10லேருந்து 11 parotta வந்திருக்குது.
என்ன இவ கையில் க்ளவுஸ் எல்லாம் மாட்டிட்டு திறக்கிறாளேன்னு பார்க்குறீங்க கரெக்டாக? ஏன்றதை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஸோ parotta வந்துட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லாவே நல்லாவே சாஃப்டாகவே இருக்குது இப்போவே பார்க்குறதுக்கு. ஸோ இதை வந்துட்டு இப்போ அடிக்க போகிறேன். ஆமாங்க, புரோட்டாவை கையால் அடித்து நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணப்போ என் கையை வந்து பயங்கரமாக சுட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. ரொம்ப செவ செவ செவன்னு ஆயிடுச்சு. லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு பெயின்னு நான் சொல்லுவேன், ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த தடவை சரி ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு க்ளவுஸ் போட்டுக்கிட்டு அடிக்கிறேன் நான். கடை அளவுக்கு இல்லாட்டியும் லேஸ் இதுலேயுமே வந்திருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் உண்மையாகவே உங்களுக்கு டேரெக்டாகவே காட்டுறேன். நானே என் கையால் வீட்டில் செஞ்ச புரோட்டாஸ் தான் இது. ஸோ க்ளவுஸை போட்டுட்டு இந்த புரோட்டாவை இப்படி நல்லா அடிச்சு அடித்து விட்டுறது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். பாவம் நிறைய பேர் அந்த ஹீட்டில் நின்று கஷ்டப்பட்டு கையில் இந்த மாதிரி பண்ணுறாங்க. கை எவ்வளோ சுடும் இல்லை, அவங்க இந்த மாதிரிலாம் போட்டுட்டு செஞ்சால் கூட நல்லா தாங்க இருக்கும். பட் இது பிளாஸ்டிக்ன்றதுனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பட் எனிவே இது வந்து அவங்க ட்ரை பண்ணலான்னு தான் நான் சொல்லுவேன். இந்த க்ளவுஸை வந்துட்டு நான் இன்னும் பாத்ரூம் கழுவுறலாம் எதுவுமே யூஸ் பண்ணலங்க. அதனால் யோசிக்க வேண்டாம், நான் எதுக்குமே யூஸ் பண்ணல. இந்த பாத்திரம் விளக்குற டைங்களில் மட்டும் யூஸ் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருவேன். ஸோ அதனால் நான் தைரியமாக இதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். சூப்பராக சூடாக parotta ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த புரோட்டாவை இந்த வெஜ்ஜு குழம்பு கூட வச்சு சாப்பிட்றவங்களாம் மனுஷனே கிடையாதுங்க. சத்தியமாக சொல்கிறேன். புரோட்டானாலே அது கறி குழம்பு தாங்க. அது கூட வச்சு சாப்பிட்டா தாங்க அதனுடைய ஆக்சுவல் டேஸ்ட்டே நமக்கு கிடைக்கும். செம்ம மேட்சாக இருக்கும், வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ குழம்புலாம் நான் உட்காந்து ரெடி பண்ணலைங்க, சத்தியமாக அதை கடையில் வாங்கிட்டு தான் வந்தோம். ஸோ parotta மட்டும் வீட்டில் பண்ணியாச்சு. வீட்டில் புரோட்டாவை முடிக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆகிப்போச்சு. இதில் எங்கேருந்து குழம்பு வைக்க? பட் செம்ம டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருந்துச்சு. நான் பண்ணினேங்கிறதுக்காக சொல்லவே இல்லைங்க, நிஜமாவே நல்லா இருந்துச்சு. நான் பயங்கர ஹாப்பிங்க. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank.